என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, அமிஷா அவர்கள் தமிழ்நாட்டு அமைச்சரவையில கையை வைக்க துவங்கி இருக்கிறார். அன்பு உறவுகளே, இந்த மத்திய அரசு இன்னைக்கு பிடிச்சிரும் நாளைக்கு பிடிச்சிரும் தமிழ்நாட்டு திருடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பல முறை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம். வெளியான திருட்டு திராவிடத்தின் ரகசியங்கள் எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனா இந்த மத்திய அரசு கொஞ்சம் கூட இதை கண்டுக்கவே இல்லையே, இந்த திருட்டு திராவிடத்தின் மீது இருக்கின்ற ஊழல் அப்படின்னு நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம். ஆனா நேற்று ஐ பெரியசாமி அவருடைய மகன் வீட்லயும் இடி வந்துட்டு சோதனையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஐ பெரியசாமி அவருடைய மகன் பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், அதே போன்று ஐ பெரியசாமியினுடைய மகள், இந்த ரெண்டு பேருடைய வீட்டில் அவர்களுடைய உறவினர்கள் வீடுகளில் கூட சோதனைகள் நடத்தப்பட்டிருக்கு. பல ஆவணங்கள் கைப்பற்றியிருப்பதாக சொல்றாங்க. நேற்று இடி கை வச்சதுல இன்னும் சில முக்கியமான அமைச்சர்களுக்கெல்லாம் வந்துட்டு அதிர் விழுந்திருக்கிறதாம். அந்த அமைச்சர்கள் யார் யாருன்னு தெரியுங்களா அன்பு உறவுகளே? காட்பாடி ஜமீன்தார் துரைமுருகன், அவருக்கு தான் இப்ப முதல் அதிர் விழுந்திருக்கான். எப்படின்னா, காட்பாடி ஜமீன்தார் துரைமுருகன் அவர்கள் மேல பல ஊழல் வழக்குகள் நிலுவையில் இருக்கு. எந்த நேரத்திலையும் அந்த வழக்கை வந்துட்டு தூசு தட்டி எடுத்தாங்கன்னா குடும்பத்தோடவே தூக்கி உள்ள போட தயாராயிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க இடி. ஏற்கனவே துரைமுருகன் அவருடைய மனைவி மீதும் வந்துட்டு அந்த ஊழல் வழக்கு இருக்கு. ஒரு 4 மாதங்களுக்கு முன்பு தான் அந்த வழக்கு வந்துட்டு விசாரணைக்கு வந்தது. இப்ப அந்த வழக்கு வந்துட்டு வாய்தா தள்ளி போட்டு வச்சிருக்காங்க. எந்த நேரத்துல அந்த வழக்கு வந்துட்டு எடுக்க போறாங்கன்னு தெரியல. இப்ப துரைமுருகன் அவருடைய மனைவி, இப்ப கதிரானந்த் மேலேயும் ஊழல் வழக்கு இருக்கு. இப்போ ஒருவேளை இடி உள்ள நுழைந்தா துரைமுருகனை கூண்டோட கொண்டு போய் உள்ள போட்டுருவாங்க மாதிரி தெரியுது. அதனாலதான் துரைமுருகன் என்னையா இது இவ்வளவு காலமா நான் எப்படி எப்படியோ போராடி கருணாநிதி இந்த வரைக்கும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர் இருந்த வரைக்கும் எந்த ஈடி வந்தாலும் கேடி வந்தாலும் என் வீட்டு உள்ள நுழைய மாட்டான், கருணாநிதி எல்லாத்தையும் கருணாநிதி பார்த்துக்குவாரு. இன்னைக்கு இந்த துண்டு சீட்டு கூமுட்டியை வச்சுக்கிட்டு நான் படுற பாடுக்குதே, இங்கே வீட்டுக்குள்ள நுழையிறான், அங்கே பெரியசாமி வீட்டுக்குள்ள நுழையிறான், ஏவாவேலு வீட்டுக்குள்ள நுழையிறான், ஜெகத் ரட்சகன் வீட்டுக்குள்ள நுழையிறான், இந்த பக்கம் செந்தில் பாலாஜி தூக்கின்னு போய் உள்ள போடுறான். இந்த பக்கம் போனாலே ஒரு இடத்துலையும் விட்டு வைக்கல ஈடி. அவன் இஷ்டத்துக்கு வரான், அவன் இஷ்டத்துக்கு போய் உள்ள நுழையிறான், அவன் என்ன கிடைக்குதோ மொத்தத்தையும் வாரிக்கிட்டு போறான். கடைசியில் எங்களை வந்து தூக்கின்னு போய் உள்ள வைக்கிறதுக்கு பார்க்குறான். எது நடந்தாலும் இந்த ரெண்டு கூமுட்டைங்களும் என்னன்னே கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே நம்மள அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு நொந்துக்கிட்டாராங்க நம்ம காட்பாடி ஜமீன்தாரு. சப்போஸ் அவரை நீங்க காப்பாத்துனீங்க அப்படின்னா உங்களை பிடிச்சி உள்ள தள்ளிட்டு அவர் வெளியே வந்துருவார்.
ஏன்னா நம்ம வண்டு முருகன் கதையாயிடும் காட்பாடி ஜமீன்தாரை காப்பாற்ற போறவங்களுடைய நிலைமை. வண்டு முருகன் வடிவேலு எப்படி என்னடா வாங்கினது 1 லட்சம்னு சொன்னா அவன் 2 லட்சம்னு சொல்றான் அப்படின்னு சொன்னா, ஆமாங்கய்யா 2 லட்சம் தான் அப்படின்னு சொன்னேன், உன்னை வெளியே வர இரு வச்சுக்கிறேன் அப்படின்னு நம்ம வண்டு முருகன் வடிவேலு சொல்லுவார் இல்ல, அதே போல இவர் வெளியே சொல்ற விஷயம் என்னவோ 1 அரை காலு கோற்று அப்படின்னு தான் சொல்லுவார். ஆனா அங்க உள்ள பல ஆயிரம் கோடியை முழுங்கி இருப்பாரு. அப்புறம் நீதிபதி இவ்வளவு அடிச்சிருக்கிய துரை, இதெல்லாம் எங்க துரை வச்சிருக்க அப்படின்னா இவங்கிட்ட தான் ஏன் கொடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்ற போன அந்த மனிதரை பிடிச்சி உள்ள கொடுத்துட்டு இந்த கேடி பையன் எஸ்கேப் ஆயிடுவான். அந்த மாதிரி ஒரு 1ஆம் நம்பர் பிராடு இந்த காட்பாடி ஜமீன்தார். அதனால தான் ஸ்டாலின் வந்துட்டு இவங்க விவகாரத்துல தலையிடாம தள்ளி நிற்கிறதாக சொல்றாங்க. அதனாலதான் இப்ப ஸ்டாலின் மேல KN Nehru, Duraimurugan, Periyasamy போன்ற எல்லா சீனியர் அமைச்சர்களுக்கும் மிகப்பெரிய கோபத்துல இருக்காங்களாம் ஸ்டாலின் மேல. என்ன கோபத்துல இருந்து நீங்க என்ன பண்ண போறீங்க ஸ்டாலினை? உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நீங்க ஸ்டாலினுக்கு கழுவி விடுற கழிசடைங்க, அதனால உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இடி வந்துட்டு உங்களுக்கு எல்லாம் நம்பர் போட்டாச்சு, 1 2 3 4 5 அப்படின்னு 11 நம்பரை வந்துட்டு முதல் வரிசையில் போட்டு உட்கார வச்சிருக்கு இடி. அந்த 11 நம்பர்ல 1ஆம் நம்பர் வந்துட்டு இன்னைக்கு சூழ்நிலையில KN நேருன்னு தான் சொல்றாங்க. ஒருவேளை 1ஆம் நம்பர் KN Nehru இருந்தா 2ஆம் நம்பர்ல துரைமுருகன் வரப்போறாரா இல்ல ஐ பெரியசாமி வரப்போறாரான்னு தெரியல. இதை மாதிரி 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர்னு சொல்லி 11 நம்பரு, இந்த 11 நம்பரையும் தூக்கி கொண்டு போய் புழல் எல்லாம் போடுறாங்கன்னு கனவு காணாதீங்க. ஏன்னா அவ்வளவு பெரிய கீழ்த்தரமான எண்ணம் இன்றைக்கு இருக்கிற இடி அதிகாரிகளுக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமிஷா அவர்களும் இங்கே இல்லை. ஏன்னா மத்திய உள்துறை அமைச்சருக்கு அப்படி ஒரு எண்ணம் முன்னாடி இருந்திருக்கும், இவங்கெல்லாம் பிடிச்சி புழலை போட்டு நசுக்கணையா அப்படின்னு. ஆனால் இன்றைக்கு செந்தில் பாலாஜி புழல்ல போட்டு டெய்லி டெய்லி போயிட்டு பெயிலு கொடுங்க பெயிலு கொடுங்க பெயிலு கொடுங்கன்னு கேட்டு அங்கே பண்ண டார்ச்சரில் நீதிமன்றத்தில் இவனுங்களை எவனையும் வந்துட்டு புழல்ல போடக்கூடாது. புழல்ல கொண்டு போய் போட்டால் சொந்த வீட்டில் ஜெயிலில் இருக்கிற மாதிரி தான் இவனுங்க இருப்பானுங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கேடி பயலுங்க புழல்ல இருக்கிற அத்தனை போலீஸ்காரனையும் இந்த திருட்டு பயலுங்க கையில் போட்டு வச்சுக்கிட்டு தான் சொந்த வீட்டில் எப்படி சுதந்திரமாக இருப்பானுங்களோ அதே போல் ஜெயிலில் இருப்பானுங்க. அப்படிப்பட்ட ஒரு 1ஆம் நம்பர் பிராடு பயலுங்க இவனுங்க. அதனால் இவனுங்களை மொத்த பேரையும் கூட்டு போய் இவனுங்களை மொத்த பேரையும் தூக்கிட்டு போயிட்டு இவனுங்களை மொத்த பேரையும் தூக்கிட்டு போயிட்டு திகாரில் போடணும். திகாரில் போட்டோம்னா கிழக்கு மேற்க தெரியாது இவனுங்களுக்கு. உண்மையை தாங்க சொல்கிறேன், இவனுங்களுக்கு கிழக்கு மேற்க தெரியாது. அவன் கேச்சையன்னு வந்து கேட்டான்னா எனக்கு சாயெல்லாம் வேண்டாம் சாமி அப்படின்னு சொல்லுவான். காணா கைய அப்படின்வான். டேய் கானாலாம் எனக்கு தெரியாதானாலாம் பாட முடியாது அப்படின்னு இவர் சொல்லுவார். காணா கையா அப்படின்னா சாப்பிட்டீங்களா சார் அப்படின்னு அர்த்தம். கியா செய்ய சார் அப்படின்னாக்கா என்ன வேணும்னு அர்த்தம். ஆனால் கியா செய்யன்னு சொன்னால் இல்லை இல்லைப்பா எனக்கு சாயெல்லாம் வேண்டாம், நான் சாயா குடிக்கிறதில்லை அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க பொருளை போய் உட்காந்துக்கிட்டு. ஏன்னா இவங்க சாயெல்லாம் குடிக்கிறதில்லை, இவங்கெல்லாம் வீரனை போட்டு போட்டு பழகி போனவங்க. ஏன்னா டாஸ்மார்க் கடை அவங்களுது, அதனால் வீரனை ஒரு 2 பாக்ஸ் வீரனை நம்ம வீட்டுக்கு அமுச்சு விடுப்பான்னு சொன்னால் அமுச்சு விட்டு போகிறான் டாஸ்மார்க் நிர்வாகம். அந்த வீரனை நைட்டானா போட்டு படுத்து தூங்கணுங்க. இவங்கெல்லாம் சாயெல்லாம் குடிச்சு பழக்கம் இருக்காது இவங்களுக்கு இல்லையா? அப்படிப்பட்ட இந்த கேடுகட்ட கூட்டத்தை கொண்டு போய் திகாரில் போட்டு இதுக்கு போகிறதுனா எப்படி கேட்கறது, இதுக்கு போகிறதுக்கு எப்படி கேட்கறது, இதுக்கு போகிறதுக்கு எப்படி கேட்கறதுன்னு இவனுங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவனுங்க உலகமகா மொழி பற்றாளர்கள், உலகமகா மொழி பற்றாளர்கள். என்னுடைய தாய்மொழியை அழித்து சீரழித்து சின்னாபின்னப்படுத்திய கேடுகட்ட கூட்டம், அந்த மொழியை வைத்து வாழ்ந்த எச்சக்கல கூட்டம். ஆனால் அவன் வீட்டுக்குள்ள இருக்கிறவன்லாம் ஹிந்தி படிச்சிருப்பான். இன்றைய தலைமுறை, நேற்றைய தலைமுறை இந்த கேனக்கு இருக்கணுங்களுக்கு எதுவும் தெரியாது ஹிந்தியெல்லாம். ஆனால் இன்றைய தலைமுறை அவனுங்கெல்லாம் ஹிந்தி படிக்க வச்சுட்டானுங்க. அவங்க வீட்டு அவங்க பள்ளிக்கூடங்கள்லேயே கொண்டு போய் ஹிந்தி படிக்க வச்சுட்டானுங்க. ஏன்னா அவங்க பள்ளிக்கூடங்கள்லாம் இன்னைக்கு ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா பணம் வாங்கிட்டு சொல்லி கொடுக்குறதுங்க. ஆனால் அரசு பள்ளியில் படிக்கிறவங்களுக்கெல்லாம் ஹிந்தி கிடையாது. ஏன்னா ஹிந்தி படித்தா இந்தியா முழுசும் எங்கன்னா சுற்றுவானுங்க. எல்லா இடங்கள்லையும் தமிழன் தைரியமாக சுற்றுவான். ஏன்னா அவனுக்கு 2 மொழி 3 மொழி 4 மொழி தெரிஞ்சிடும். இப்போ எனக்கு வந்துட்டு 4 மொழி தெரியும். நான் எந்த மொழிக்காரனா வாங்க ஃபைட் பண்ணுறேன். எல்லாம் தமிழ், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி 4 மொழி தெரியும். வாங்க வச்சு வளாய்க்கிறேன். எவனா இருந்தாலும் எந்த மொழிக்காரனா வாங்க வச்சு வளாய்க்கிறேன் 4 மொழியில். புரியுதுங்களா? இது மாதிரி அவனுங்களுக்கு தெரியாது. கேன கிறுக்கு பயலுங்க இவனுங்க. இவனுங்களை கொண்டு போய் திகாரில் போட்டால் என்ன பண்ணுவானுங்க? அங்கே போயிட்டு பேசு நீ திராவிடத்தை, திகாரில் போயிட்டு உன் திராவிடத்தை பேசு. பட்டையை கலப்புறான் பாரு அங்கே திகாரில். என்ன அன்பு உறவுகளே, இது நடக்க போகிற உண்மை. 2026 தேர்தல் நெருங்க நெருங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 11 நம்பரு, அதுக்கு அடுத்து இன்னொரு லிஸ்ட் இருக்குது, அதில் 12 பேர் இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக 23 பேருக்கு நம்பர் போட்டு இருக்கிறது அமலாக்கத்துறை. இந்த 11 பேரில் மிக முக்கியமானவர்கள் யார் யாருன்னா KN Nehru, Duraimurugan, Senthil Balaji, I Periyasamy, EV Velu, Anitha Radhakrishnan, Murthy, Sivasankar, இப்படி ஒரு 11 பேர் வந்துட்டு முதல் லிஸ்டில் இருக்காங்க. முதல்ல இந்த முதல் லிஸ்ட்டை மட்டும் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள பல வேலையை காட்ட போகுது அமலாக்கத்துறை. இதில் மட்டும் சிக்கிட்டாங்க. உண்மையிலே பிஜேபி இந்த நடவடிக்கையை மட்டும் எடுத்தா தமிழ்நாட்டில் திமுகவை நசுக்கிட முடியும். இல்லைன்னு வச்சுக்க, பிஜேபியை இந்த திமுக காரன் நசுக்குவான். தொட்டுப்பார் சீண்டிப்பார், நான் மிசாவையே பார்த்தவன், பொடாவையே பார்த்தவன், நான் சர்க்காரியாவே பார்த்தவன் எப்படி பேசிட்டு இருக்கானுங்க இங்க. நாங்கெல்லாம் வந்துட்டு மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், ஏன்னா நான் கருணாநிதி பேரன் அப்படின்னு சொல்லி அந்த டுபாகுரு உதயநிதி பேசுறான் இல்லையா, இதே மாதிரி தொடர்ந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆனா பிஜேபி இந்த திருட்டு பயல்களை குறைந்தது ஒரு 5 அல்லது 6 பேரை கொண்டு போய் உள்ள போட்டாங்கன்னா கண்டிப்பாக பிஜேபி அவர்களுடைய பணியை சிறப்பாக செய்கிறார்கள் என்று அர்த்தம். தமிழ்நாட்டு மக்களும் உண்மையிலேயே பிஜேபி மேல வச்சிருக்கின்ற நம்பிக்கையை காப்பாற்றிக்க முடியும். இவ்வளவு பெரிய அநியாயங்களை செஞ்சிருக்கிற, இவ்வளவு பெரிய கோடி கோடியா ஊழல் செய்திருக்கிற இந்த திருட்டு பயல்களை சிறையும் படுத்தாம மீண்டும் இவர்களுக்கு தேர்தலில் சீட்டும் கொடுத்து இவனுங்க தேர்தல்லையும் வந்து நின்று ஓட்டும் கேட்டானுங்கன்னு வச்சுக்கங்க, உண்மையிலேயே பிஜேபிக்கு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. நான் உண்மையிலேயே இருக்கிறத சொல்றேன். இந்த திருட்டு பயல்கள் யார் யார், எத்தனை பேர், என்னென்ன குற்றச்சாட்டுகள் இவனுங்க மேலே இருக்குது, அந்தந்த பிரிவுகளில் வழக்கு போட்டு இவனுங்களை கொண்டு போய் உள்ள வைக்காத வரைக்கும் பிஜேபியை உண்மையிலேயே தமிழ்நாட்டில் மக்கள் நம்ப மாட்டாங்க. ஏன்னா பிஜேபிக்கும் திமுகவுக்கும் உள்ளுக்குள்ள உறவு இருக்கிறது, கள்ள உறவுன்னு சொல்றாங்கல்ல, அந்த கள்ள உறவு பிஜேபிக்கும் திமுகவுக்கும் இருக்கிறது அப்படின்னு மக்கள் உள்ளுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. அது வெளிப்படையா நாளைக்கு பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒருவேளை இந்த திமுகவினுடைய ஊழல் அமைச்சர்களை பிஜேபி தூக்கி உள்ள போட்டுடுச்சுன்னா பிஜேபியினுடைய கை தமிழ்நாட்டில் உயர்ந்துரும். இடம் திமுக தரமட்டமா விழுந்துரும், தரமட்டமா விழுந்துரும். திமுகவுக்கு ஏற்கனவே நார்மலாவே திமுகவினுடைய செல்வாக்கு தரைமட்டமா விழுந்து போச்சு. இப்போ வந்துட்டு அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை கொடுத்தா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. என்ன பேசினாலும் மக்கள் நம்ம கிட்ட இருக்கிற காந்தியை கொண்டு போய் கொடுத்தோம்னா கண்டிப்பா காந்திக்கு மயங்காதவன் தமிழ்நாட்டில் எவனுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலையில அந்த கர்வத்தில் அவங்க இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு காந்தியை கொண்டு போய் எல்லா இடங்களிலும் 1 ரூபா 2 ரூபாய் இல்லைங்க, பல ஆயிரக்கணக்கான கோடிகளை தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டங்களிலும் பதுக்கி இருக்கிறார்கள் இந்த திமுகவினுடைய திருட்டு களவாணி கூட்டம். ஏற்கனவே திருபுவனம் அஜித்குமார் கொலை செய்யப்பட்ட போதே அந்த கொலைக்கான காரணம் இதுதான் என்றும் கூறப்பட்டது. கோவிலுக்குள்ள 270 கோடி ரூபாயை கோவிலுக்குள்ள கொண்டு போய் பதுக்கிறதுக்கு போனாங்க. அந்த பதுக்கப்பட்ட பணம் வந்துட்டு அஜித்குமார் பார்த்துட்டான், அதனாலதான் அஜித்குமாரை கொண்டு போய் கதையை முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு. இதை போன்று தமிழ்நாடு முழுமைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பல ஆயிரக்கணக்கான கோடிகளை ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் உட்பட்ட மிக முக்கியமான இடங்கள்ல ஆளும் கட்சி ஒரு புறமும் எதிர்கட்சி ஒரு புறமும் பல இடங்கள்ல பதுக்கல் வேலையை ஏற்கனவே இவங்க செய்து முடித்திருப்பதாக சொல்றாங்க. இதன் மீது இருக்கின்ற நம்பிக்கையில தான் இப்பொழுதும் திமுக நாம் வெற்றி பெற்று விடுவோம், எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும், எத்தனை விஜய் வந்தாலும், எத்தனை சீமான் இருந்தாலும், எத்தனை அன்புமணி வந்தாலும், எத்தனை எடப்பாடி வந்தாலும் திமுகவை வீழ்த்த முடியாது அப்படின்னு இவங்க கங்கணம் கட்டி கொண்டு பேசுவதற்கான உண்மை காரணம் காந்தி மட்டும்தான்.
காந்தி இருக்கின்ற வரைக்கும் எங்களை யாரும் அசைத்து கூட பார்க்க முடியாதுன்னு அவங்க நம்புறாங்க. அதனாலதான் இவங்க இவ்வளவு கர்வத்தோட பேசுறாங்க. திருமாவளவன் எல்லாம் இந்த அளவுக்கு பேசுவதற்கு காரணமே அவர்களிடம் இருக்கின்ற காந்தி தான். புரியுதுங்களா? இதனால பிஜேபி இந்த இடத்தில் சற்று பின்வாங்கினாலும் கூட தமிழ்நாட்டில் பிஜேபி இந்த முறையும் தலை தூக்காது. இதுதான் பிஜேபிக்கு சரியான நேரம். இந்த நேரத்தை பிஜேபி பயன்படுத்தி இந்த திருட்டு கும்பலை அள்ளி கொண்டு போய், தூக்கின்னு போய் இல்லைங்க, அள்ளி கொண்டு போய் கொட்டணும் திகார்ல. அள்ளி கொண்டு போய், ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் தூக்கிட்டு போகலாம். இவன் வந்துட்டு அப்படியே கூட்டம் கூட்டமா இருக்கான் திருட்டு பயலுங்க, கூடி கூட்டம் கூட்டமா கூடி கிடக்கானுங்க திருட்டு பயலுங்க. இவனுங்களை அப்படியே அள்ளி கொண்டு போய் திகார்ல கொட்டினா 2029 வரைக்கும் பிஜேபி தான் ஆட்சியில் இருக்க போகுது. 2029க்கு பிறகு பிஜேபி ஆட்சிக்கு வராது, காங்கிரஸ் இந்தியாவில் ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா காங்கிரஸ் உயிர் இல்லாத செத்த பாம்பா மாறி போயிருக்கு. அதனால மீண்டும் பிஜேபி தான் ஆட்சிக்கு வரப்போகுது. 2029 வரைக்குமே இந்த திருட்டு பயல்களை வெளியவே விடக்கூடாது. ஏன்னா துரைமுருகன் இப்போவே என்ன சொல்கிறாராம் தெரியுங்களா? என்னய்யா 86 வயசாகி போச்சு, இந்த வயசில் கொண்டு போய் என்ன உள்ளே போட்டுருவாங்களே என்னவோ தெரியலையா, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐ பெரியசாமி கிட்ட பேசுகிறாராம். இந்த ஸ்டாலின் பண்ணுற வேலை கொஞ்சம் கூட என்ன ஏதுன்னே நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிற. அப்படியே அங்கே வந்து நுழையிறான், இங்கே வந்து நுழையிறான். நேற்று பார்த்தா உன் பொண்ணு வீட்டு உள்ளே நுழைஞ்சிருக்கிறான் இடி, உன் புள்ள வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறான். எது நடந்தாலும் அவன் ஸ்டாலின் என்னென்ன கண்டுக்க மாட்டேங்கிறாரையா. இந்த தத்தி பயலுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்துட்டு நம்ம எப்படியா நிம்மதியாக படுத்து தூங்குறது அப்படின்னு துரைமுருகன் கேட்குறாராம் ஐ பெரியசாமி கிட்ட. அந்த அளவுக்கு துரைமுருகன் காலோட எல்லாத்தையும் கழிச்சிட்டு இருக்கிறார். இப்படி ஒரு நிலைக்கு மத்திய அரசு விரலை விட்டு ஆட்டிட்டு இருக்குது. எந்த நேரத்தில் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியவில்லை அன்பு உறவுகளே. எந்த தகவல் கிடைத்தாலும் உடனடியாக நம்ம பார்த்துருவோம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.